விஜய் அவர்கள் நைசா அதிமுக கூட கூட்டணி வைக்க விட்டு போடுறாரோ? ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு அவரோட ஸ்பீச் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு நாமக்கல்ல 8:30 மணிக்கெல்லாம் விஜய் அவர்கள் பேசிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சென்னையில இருந்தே அவரு 8:30 மணிக்கு தாங்க கிளம்புனாரு. இதனால அவரோட ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்றதுக்கு 2:30 மணி ஆயிப்போச்சு. வழக்கம் போல இன்னைக்கு ஸ்பீச்லயும் திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு. சொன்னீங்களே செஞ்சீங்களா, எத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, இது எதையுமே நிறைவேற்றலையே அப்படின்னு விஜய் அவர்கள் திமுகவை பயங்கரமா வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அதிமுக கூட்டணியை பத்தியும் விஜய் அவர்கள் பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக கட்சியில இருக்கவங்களாம் அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு பாஜக கூட ஒரு பொருந்தாத கூட்டணியை வந்து வச்சிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி மேல மக்களுக்கே எந்த நம்பிக்கையுமே கிடையாது. நாங்க அந்த மாதிரி டைரக்டா பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம். இப்ப திமுக வந்து பாஜக கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, இது மாதிரி நாங்க வந்து பண்ண மாட்டோம், நாங்க என்னைக்குமே பாசிச பாஜகக்கு எதிராக தான் இருப்போம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் அதிமுகவுக்கு விஜய் அவர்கள் இன்டைரக்டா சிக்னல் கொடுக்குறாரோ அப்படின்னு தோணுதுங்க. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவை விமர்சனம் பண்ற மாதிரி அந்த அளவுக்கு அதிமுக விமர்சனம் பண்ணல. ஆனா அதிமுக கூட்டணியை பத்தி வந்து விமர்சனம் பண்ணிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது, எங்களுக்கு உங்க கூட கூட்டணியில இருக்கிற பாஜகனா தான் ஆகாது, மத்தபடி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உங்க கூட கூட்டணி வைக்க தயாராதான் இருக்கும் அப்படின்னு விஜய் அவர்கள் ஏடிஎம்கேக்கு இன்டைரக்டா சிக்னல் கொடுத்திருக்காரோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஆனா விஜய் அவர்கள் இந்த மாதிரி இன்டைரக்டா சிக்னல் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு சிக்னலை இபிஎஸ் அவர்கள் எப்படி பாப்பாரு அப்படின்னு வந்து தெரியலங்க. இப்ப வந்து அதிமுக விஜய் கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து விஜய் அவர்களும் ஒரு சில கண்டிஷன் போடுவாரு. என்ன கண்டிஷன் போடுவாரு அப்படின்னா, நாங்க உங்க கூட கூட்டணி வைக்கிறோம், ஆனா முதலமைச்சர் வேட்பாளரா நான் தான் இருப்பேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்ல வாய்ப்பு இருக்கு. இதை கேட்டவுடனே இபிஎஸ் அவர்கள் என்ன நினைப்பாரு, நான் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சொந்த கட்சிக்காரங்களையே என் கட்சியில வச்சுக்க மாட்டேன், அவங்களையே கழட்டி விட்டுருவேன், அப்படி இருக்கும்போது உங்க கூட போய் கூட்டணி வைப்பேனா அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்கள் கிட்ட போகாம இருக்கதாங்க வந்து வாய்ப்பு இருக்கு. ஆனா சொல்ல முடியாது, அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கவும் வந்து வாய்ப்பு இருக்கு. என்ன முடிவு பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஒட்டு மொத்தமா இன்னைக்கு விஜய் அவர்களோட ஸ்பீச்சை கேட்கும் போது நமக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, இப்பயும் விஜய் அவர்களோட ஸ்பீச் வந்து அவரோட ரசிகர்களை வந்து கவர்ற மாதிரி தான் வந்து இருக்கு. இன்னுமே அவரோட ஸ்பீச் வந்து பாமர மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகுற மாதிரி, பாமர மக்கள்ல கவர மாதிரி வந்து இல்லவே இல்லை. விஜய் அவர்கள் அந்த மாதிரி எப்ப பாமர மக்களை கவர்றாரோ அப்பதான் வந்து அவர் சக்சஸ் ஆவாரு. அந்த மாதிரி சக்சஸ் ஆகணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்? இன்ஸ்டன்ட் பொலிட்டிக்ஸை வந்து பண்ணணும். இப்ப இன்னைக்கே விஜய் அவர்கள் வந்து கிட்னி திருட்டை பத்தி பேசினாரு, திமுகவை பயங்கரமா வந்து விமர்சனம் பண்ணாரு, எல்லாமே வந்து ஓகே. ஆனா இப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து எப்பவோ வந்த பிரச்சனைகள். இதே கிட்னி திருட்டு வந்த சமயத்துல, அந்த ஒரு பிரச்சனை சமயத்துல வந்து அந்த இஷ்யூ தான் வந்து பெருசா போச்சு. அப்ப இவ்வளோ நாள் விஜய் அவர்கள் வெயிட் பண்ணாம அந்த கிட்னி திருட்டு நடந்த சமயத்திலே வந்து அதுக்கு எதிராக குரல் கொடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த இஷ்யூ இன்னும் பீக்ல வந்து போயிருக்கும். உடனே தமிழக அரசு ஏதாவது நடவடிக்கை வந்து எடுத்திருப்பாங்க. அப்ப திரும்ப விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்கலாம், பாருங்க இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணாங்க, நாங்க எதிர்த்து கேள்வி கேட்டோம், இப்ப அந்த பிரச்சனை சரியாயிடுச்சு பாருங்க, எங்க மேல வந்து தமிழக அரசுக்கு அந்த அளவுக்கு பயம் இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி விஜய் அவர்கள் பொலிட்டிக்ஸ் பண்ணாரு அப்படின்னா நல்லா இருக்கும். ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாரு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் உடனே விமர்சனம் பண்ணாம ஒரு நல்ல நாள் பார்த்து சனிக்கிழமை சனிக்கிழமை விமர்சனம் பண்ணா எப்படிங்க? அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்ப இன்ஸ்டன்ட் பொலிட்டிக்ஸ் பண்றாரோ அப்பதாங்க அவர் சக்சஸ் ஆவாரு. இனிமேலாவது இன்ஸ்டன்ட் பொலிட்டிக்ஸை கையில எடுக்கிறாரா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு விஜய் அவர்களோட ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.